வணக்கம் மக்களே. நாங்கள் நேற்று நம்ம கும்பகோணம் மா மாவட்டத்தில் இருக்க திருவாரூர் திருவாரூர் பக்கத்தில் ஒரு திருவிழி மலல் மிழலை அந்த கோயிலுக்கு போனோம். அதை பாருங்களேன். இங்கே திருவாரூர் மாவட்டத்தில் அந்த திருவீழிமிழலை மிழலை ஊர். இங்கே வந்து என்னென்னா கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில் இருக்குது. இல்லை வந்து அந்த மூலவருக்கு பேர் வந்து திருவிழிநாதர். அப்புறம் அந்த கோயிலில் வந்து பெரிய அதிசயம் என்னென்னா, அந்த காம்பவுண்டை சுற்றி அந்த சாமிக்கு பின்னால் ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டையில் கிளி போய் வந்து கிளி வந்து உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வருமா. அதை வந்து காட்சி அங்கே இருக்குது. அப்புறம் இது வந்து படிகள் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்குரிய படி, நவகிரக படி, அப்புறம் பஞ்சபூத படி, இப்படி நிறைய படிகள் வந்து அந்த கணக்குப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்க மூலவருக்கு பின்னாலேயே வந்து அது சிவன் உருவத்தோடு இருக்கார். அதில் பார்த்தீங்கன்னா சிவன் உருவத்தோடு இருக்குது. பார்வதி தாட்சாயினி அம்மா வந்து அவங்களும் இருக்காங்க. அவங்க ரெண்டும் மணக்கோலத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இங்கே தான் அவங்களுக்கு கல்யாணம் நடந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இவருக்கு திருமால் வந்து வேண்டி இவர்கிட்ட வந்து சங்கு சக்க சக்கரத்தை வந்து வாங்கியிருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து ஆயிரம் தாமரை மலர் வந்து இது பண்ணணுமா, அபிஷேகம் பண்ணணுமா போட்டு. அப்போ வந்து ஒன்றும் இல்லாதனால அது ஏதோ திருவிழா பண்ணிட்டார். அது தன்னை கண்ணவே வந்து எடுத்து அது மலர் மாதிரி படைச்சிருக்கார். அந்த மாதிரி விசேஷமான கோயில். இங்கே எல்லா தெய்வங்களும் வந்து ஆராதனை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாண தடை இருக்கிறவங்க இந்த கோயிலில் வந்து மூலவருக்கு மூலவருக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம அங்கே இருக்கிற செம்பு சிலையில் வந்து இவர் இருப்பார். யார்? கல்யாண சுந்தரேஸ்வரும் தாட்சாயணி அம்மாவும் இருப்பாங்க சேர்ந்து மணக்கோலத்தில். அவங்ககிட்ட வந்து க அபிஷேகம் பண்ணோம்னா அங்கே வந்து கல்யாண தடை வந்து நீங்க நீங்குமா, அது மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நிறையா கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. அங்கே வந்து பா பூ அபிஷேகம் சட்டெலாம் வாங்குறதுக்கு நானூற்றம்பது ரூபா. அப்புறம் அபிஷேகம் சாதாரணதுக்கு வந்து நூற்றி எண்பது, ஐயருக்கு இரநூறு, அப்புறம் இன்னொரு அம்பாள் தரிக்கிறதுக்கு இரநூறுவா வாங்குறாங்க, நூறுரூவா வாங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆயிரரூவா இருந்தால் அந்த கோயிலில் தீட்டு கல்யாண தீ தடங்களுக்கு சரி பண்ணிடலாமா. போகிறவங்க போய் பார்த்து வாங்க. நல்ல இடமா இருக்குது. சுற்றி வந்து இயற்கையான சூழ்நிலை இருக்குது. நன்றி நன்றி மக்களே.